அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நினைத்த வேலை நினைத்தபடியாக நடக்க நாம் என்ன செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ ஒரு வேலையாக நம்ம வெளியில் போகிறோம், அந்த வேலை நல்லபடியாக நடக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது நாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே சமயம் நம்ம மனசில் ஒரு வேலையை நினச்சிட்ருக்குறோம், இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். தினம்தோறும் காலையில் சூரிய பகவானுக்கு அர்க்யம் கொடுத்து நமஸ்காரம் பண்ணிக்கணும். அது என்ன அர்க்யம் அப்படின்னு கேட்டால், நம்முடைய இரண்டு கைகளையும் சேர்த்து தண்ணீரை நாம் எடுத்துக்கணும். இப்போ நாம் நதிகளில் அந்த மாதிரி இடங்களில் போகும்போது இரண்டு கைகளையும் சேர்த்து தண்ணீர் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தண்ணீர் நாம் எடுத்துக்கணும். அப்போ எப்படி எடுப்பது அப்படின்னு கேட்டால், அது நாம் தான் அதை எப்படி எடுக்கணுமோ அப்படி நாம் எடுத்துக்கணும். இப்போ குழாய் இருக்குது அப்படின்னா அதில் தண்ணீர் பிடிச்சிக்கலாம், அல்லது ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் எடுத்து அப்படியே கையில் மொண்டு நாம் சூரிய பகவானை பார்த்து கொண்டு அந்த இரண்டு கைகளில் இருக்கின்ற தண்ணீரை நம்முடைய கண்கள் வரை கொண்டு வந்து கீழே அப்படியே செடிகளுக்கு விடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு செப்பு சொம்பு எடுத்து அதை நிறைய தண்ணீர் பிடிச்சு அதை நம்முடைய கண்களுக்கு எதிராக கொண்டு வந்து சூரிய கிரணங்கள் அதில் படுற மாதிரி நாம் பாவனை செய்தோ அல்லது பட்டா கூட பரவாயில்ல, அதை நாம் செடியில் விடலாம். இந்த மாதிரி அர்க்யம் கொடுத்து சூரிய பகவானை மனசார பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்து ஓம் நமோ கணபதியே நமஹா அப்படின்னு சொல்லிட்டு நாம் பிரார்த்தனையை ஆரம்பம் செய்யணும். அடுத்து அர்க்யம் நாம் முடிச்சிடணும். அடுத்து ஒரு நூலை நாம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு 7 முடிச்சுகள் அதில் போடணும். ஒவ்வொரு முடிச்சையும் நாம் போடும்போது ஓம் நமோ கணபதியே நமஹா அல்லது ஓம் விக்னேஸ்வராயை நமஹா இப்படி நாம் விநாயகருடைய மந்திரங்களை சொல்லி அந்த 7 முடிச்சுகளையும் நாம் போடணும். போட்டுட்டு ஆண்களாக இருந்தால் அவர்களுடைய ஷர்ட்டினுடைய மேல் பாக்கெட்டில் அந்த 7 முடிச்சுகள் போட்ட நூலை வச்சுக்கலாம். அது நூல் நம்ம பூவெல்லாம் கட்டுறோம் இல்லையா, அந்த நூல் கூட நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து பெண்களாக இருந்தால் அவர்களுடைய அந்த ஹேண்ட்பேக்கில் அதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைத்து கொள்ளும்போது நாம் ஒரு விஷயத்திற்காக வெளியில் போகிறோம், அந்த விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும்போது இந்த மாதிரி செய்து கொண்டு நாம் போகலாம். ஒரு முறை செய்தால் போதும். அல்லது மனசில் ஒரு விஷயம் இருக்குது, அது நடக்கணும் அப்படின்னாலும் நாம் இந்த மாதிரி செய்து கொள்ளலாம். அந்த விஷயம் நல்லபடியாக முடிந்த பிறகு அந்த 7 முடிச்சுகள் போட்ட அந்த நூலை நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாம். ரொம்ப எளிமையானது. கேட்பதற்கு இப்படியெல்லாம் செய்தால் நடக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடியது. ஆனால் செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இதில் சூரிய பிரார்த்தனை என்பது முக்கியமானது. ஏன்னா பிரத்யக்ஷ தெய்வமாக இருக்கின்ற சூரிய பகவானை அர்க்யம் கொடுத்து நாம் நமஸ்காரம் செய்து அடுத்து கணபதியை வேண்டி இந்த நூலில் வந்து 7 முடிச்சுகள் போடும்போது, அதுவும் கணபதி மந்திரத்தை சொல்லி போடும்போது நம்முடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது 100% வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. ஒரு முறை நீங்கள் பிரயத்தனம் செய்து பாருங்கள், உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த மாதிரி பல அற்புத தகவல்கள் வந்து நம்மிடத்தில் நிறைய பொக்கிஷமாக கொட்டி கிடக்கு. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா லைக்கை வந்து நீங்கள் கொடுக்கணும். அடுத்து வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய தகவல்களை வந்து நீங்கள் பதிவு பண்ணணும். இந்த மாதிரி செய்யும்போது எனக்கு அது உற்சாகமாக இருக்கும். இந்த மாதிரி மேலும் பல நல்ல ஒரு வீடியோக்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.